சகரியா எட்டு இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ் ஆமேன். அந்நாட்களிலே பலவித பாஷைக்காரராகிய புற ஜாதியாரில் பத்து மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக் கொண்டு தேவன் உங்களோட இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோட கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு அறிமுகமானவர்கள் கூட வரல. அவங்கெல்லாம் அறியணும், அவங்கெல்லாம் கேள்விப்படணும். என்ன கேள்விப்படணும்? ஏய், நம்ம ஒருத்தங்களை ஒதுக்கி வச்சோம் பாரு, நம்ம ஒருத்தங்களை அற்பமா நினைச்சோம் பாரு, அவங்க கூட கர்த்தர் இருக்கிறார். கேள்விப்படணும். அப்ப இன்னொருத்தங்க கேள்விப்படணும்னா நம்ம வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்தே ஆகணும். அதுதான் என்ன, ஆண்டவரே பிற்காலத்துல மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே அப்பா. இதுதான் இயேசு ஜெபிக்கிறார், உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உமது குமாரனை மகிமைப்படுத்தும். இந்த வார்த்தையை வைக்கும் போது எதுக்காக எதுக்காக உன் பின்னாட்கள்ல இப்படி தேவைன்னா, ஆண்டவரே என் கூட்டத்துல நிறைய பேர் உங்ககிட்ட வரணும், அநேகர் வரணும். இஸ்ரவேலர்கள் எகிப்தில் எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்கள் தெரியுமா? ஆனால் கர்த்தர் அவர்கள் கட்டுகளை அவிழ்த்து வெளியே கொண்டு வரும்போது அநேகர் அவங்க கூட புறப்பட்டார்களாம். அவங்கெல்லாம் பார்க்கணும். யோபுவை தேடி அவ்வளோ சொந்தக்காரங்களும் நண்பர்கள் எல்லாம் திரும்ப திரும்ப வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அவன் வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் கொடுத்து அவன் ஈனப்படுத்தப்பட்ட காலத்துக்கு பதிலாக ஆமென் அவனை கர்த்தர் மகிமைப்படுத்தினார். இதை பார்க்கணும். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று எல்லாரும் தாவீதை கொண்டாடவும் அநேகர் தாவீதை பற்றி கொள்ளவும் காரணம் என்ன? கர்த்தர் மகிமைப்படுத்தினார். கோலியாத்தின் இடத்திலே தாவீது யுத்தத்துக்காக போகும்போது கோலியாத்து சுற்றிலும் பார்த்து தாவீதை பார்த்து அசட்டை பண்ணினானா. உன் வாழ்க்கையில ஒரு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் தான், உன் வாழ்க்கையில ஒரு கிரியை நடக்கும் வரைக்கும் தான், உன் வாழ்க்கையில கர்த்தருடைய வல்லமை விளங்கும் வரைக்கும் தான். ஆமென். என்னைக்குமே இப்படி பார்க்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நான் நான் நிந்தைக்குள்ளானேன், உண்மைதான். இன்னைக்கு நான் பரியாசத்துக்குள்ளானேன், உண்மைதான். இன்னைக்கு நான் செத்தவனை போல எல்லாராலும். நல்ல கவனிங்க, தாவீதினுடைய லைஃபை பார்த்தீங்கன்னா தாவீது உயிரோடு இருக்கும்போது அவன் செத்தவனை போல மறக்கப்பட்டான். ஆனால் தாவீது செத்த பிறகு அவன் இன்னைக்கு நினைவு கூறப்படுகிறான் என்றால் கர்த்தர் அவன் லைஃபை எப்படி மகிமைப்படுத்தி இருக்கிறார்.